இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சுவையான கத்திரிக்காய் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கத்திரிக்காய் தொக்கு செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த கத்திரிக்காய் தொக்கு சப்பாத்தி, தோசை, இட்லி, தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட சாதத்தில் நெய் விட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கத்திரிக்காயே பிடிக்காதவங்க கூட இன்னும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு கத்திரிக்காய் தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். பத்து பல் பூண்டு, மூணு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து பூண்டை நல்லா வதக்கிக்கலாம். பத்து பல் பூண்டு எடுத்திருக்கேன், அதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கத்திரிக்காயை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வெந்து வரணும், பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வெந்து வரணும். நம்ம க அழுத்தி பார்த்தோம்னா நல்லா நசுங்கணும். கரண்டியால் அழுத்தினோம்னா நல்லா நசுங்கி வரணும், அந்தளவுக்கு வேகணும். நல்லா வெந்துருச்சு. இப்போ ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நீங்கள் ஒன்று ரெண்டாக கூட அரைச்சிக்கலாம். நான் கொஞ்சம் நைஸாக அரைச்சிருக்கேன். இந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் இன்னொரு கடாயை வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். வெந்தயம் ஒரு பத்து போல் சேர்த்துருக்கேன். ஜீரகம் கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் பொரிஞ்சோடனே நம்ம ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயமாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனையும் பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கிட்டுன்னு தக்காளியை கட் பண்ணி சேர்த்திக்கலாம். மீடியம் சைஸாக இருந்தால் ரெண்டு தக்காளி சேர்த்தா போதும். நான் சின்னதாக இருக்கிறதுனால மூணு தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ இதை கட் பண்ணி சேர்த்தியாச்சு. நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி ஒன்று போல் வரணும், எல்லாம் சேர்ந்து அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம்.
இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம எல்லா மசாலா பொருளும் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்குங்க, நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகுத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கரம் மசால் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வேகணும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வரணும். இப்போ நல்லா கொதித்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச கத்திரிக்காயை சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டு கொஞ்சம் திக்காக இருக்குது, நம்ம கொதிக்க விடணும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ புளி தண்ணி ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி திக்காக கரைச்சி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் உப்பு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு வேக விட்டுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரும், அப்போ நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு நிமிஷம் நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்மளுடைய கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இப்போ மல்லி இலை தூவி எடுத்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க கூட நெய் விட்டு சாப்பாடு ஊட்டிங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் அரைச்சி நம்ம போட்டிருக்கிறனால வாயிலேயே தட்டுப்படாது, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கத்திரிக்காயே வேண்டான்னு சொல்கிறவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சுட சுட சாதத்தில் நெய் விட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.